அனைவருக்கும் வணக்கம். கடுமையான நோய்களை கண்டு எல்லாரும் பயந்துதான் போகிறார்கள். அது இயற்கை. ஆனால் இது நமக்கு ரெண்டு வகையான தன்மை இருக்கிறது. உடலை அடிப்படை கொண்ட தன்மை, மனதை அடிப்படை கொண்ட தன்மை. ரெண்டு தன்மை இருக்கு இல்லையா? இது யாரும் நம்ம உணரலை. நான் காலையில் வந்து கொஞ்சோன்னு வேர்க்கடலை சாப்பிட்ருவேன். இது வந்து என் விருப்பமாக ஆரோக்கியமானு கேட்டால் என் விருப்பம்தான். இதை மறுக்க முடியாது. சரி, அதை விட்டுட்டு திடீர்னு கொஞ்சோன்னு பேரிச்சம்பழம் சாப்பிட்றேன். சரி, இப்போ திடீர்னு ஏதோ ஒரு குழம்பு சாப்பிட்றேன், ஏதோ ஒரு ஒரு சைவ பொருள் சாப்பிட்றேன், திடீர்னு ரசம் சாப்பிட்றேன், திடீர்னு காப்பி குடிக்கிறேன், திடீர்னு ஒரு முறுக்கு திங்கிறேன், திடீர்னு ஒரு முட்டை திங்கிறேன். இதெல்லாம் ஒரு சுவாசம் பண்ணுற சுவாசம் எப்போ வேணாலும் பண்ணுற மாதிரி எப்போ வேணாலும் நம்ம தின்னுட்டே இருக்கலாம். இது வசதி இருக்கிற வரைக்கும். இதெல்லாம் மனிதன் ஒரு லட்சம் ஆண்டாக செஞ்சுட்டு வரான். இப்போ நாம் பிரிச்சிக்க வேண்டியது ரெண்டே ரெண்டு உடம்பு நமக்கு இருக்குது. உடலை அடிப்படையாக கொண்டது, மனதை அடிப்படையாக கொண்டது. இப்போ மனம்ங்கிறது ஐந்து, அறிவுங்கிறது ஏழு வரைக்கும் வந்தாச்சு. இப்போ ஏழாம் அறிவு வரைக்கும் வந்தாச்சு. அதுக்கப்புறம் எட்டு இருக்குது, ஒன்பது இருக்குது, பத்து இருக்குது. இதெல்லாம் திருமந்திரத்தில் இருக்குது. இப்போ நம்ம வந்து ஏழாம் அறிவை பை வைத்துக்கொண்டு கெட்டுப்போன ரத்தத்தை எப்படி சுத்தம் செய்வது? அது கெட்டுப்போன ரத்தம்னா அது புற்றுநோயாக இருக்கலாம், நீ நினைக்கிற அது சக்கரை நோயாக இருக்கலாம், நீங்கள் நினைக்கிற இது எந்த நோயாக வேணால் இருக்கலாம், பேர் என்ன வேணால் வச்சுக்கோங்க. ஆனால் கடுமையான ஓய்வில் இருக்கணும். ரொம்ப கெட்டு போச்சுன்னா சிறுநீரும் வரமாட்டேங்குது, மலமும் வரமாட்டேங்குது, வாந்தி வரமாட்டேங்குது, பசியும் எடுக்க மாட்டேங்குது, மயக்கம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் பிளாக் ஆகிடுன்னு அர்த்தம். அதுக்கு ஒரே வழி, நீங்கள் குறைஞ்சபட்சம் கடுமையான ஓய்வில் இருக்கணும். ஒரு நூறு நாட்களாவது கடுமையான ஓய்வில் இருக்கணும். இந்த மாதிரி எல்லாம் செயலற்று போனவங்க பெயர் என்ன வேணால் வச்சுக்கலாம். அப்போ உடம்பாரடியின் உயிரார் அடிவர். அந்த உடம்பை பற்றி புரிஞ்சுக்கணும். அப்போ நம்ம உணவு பழக்கத்தை நிறுத்துகிறோம், அது தானாகவே நிறுத்திடும். அப்போ மலைப்போக்கு நிற்கும், சிறுநீர் போக்கு நிற்கும். இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா மலைப்போக்கை வைத்துக்கொண்டு மெல்ல மெல்ல முன்னேற்றலாம். அதுக்கு ஒரே ஒரு ஓய்வு தான். வயிற்றுக்கு ஓய்வு கொடுத்துட்டு கட்டாயம் மாலை இப்போ ஒரு தண்ணீர் எடுத்து, தூய்மையான தண்ணீர் அது இருந்தால் போதும், ஆற்று நீர் அது போதும். கொஞ்சம் அதிகபட்சமாக ஒரு ஒரு லிட்டர் இருந்தால் போதுமான. அதை வந்து இருபதா முப்பதா நாற்பதா பிரிச்சுக்கணும். நூறு நாள் கடுமையான ஓய்வு இருக்கணும். அதுக்கு வந்து எடக்கருவி வாங்கி வச்சுக்கணும். இனிமா கேன், மலை துவாரத்தை, அதாவது ஆசனவாய் சுத்தம் பண்ணுற இனிமா கேன் இருக்கணும். எடையை பார்க்கணும், ப்ரெஷர் பார்க்குறக்கான சிறு சில இருக்கிறதால வச்சுக்கலாம். அப்புறம் இந்த மாதிரி தெர்மாமீட்டர், இந்த மாதிரி ஒன்று வாங்கி தெர்மாமீட்டர் ஒன்று வாங்கி வச்சுக்கலாம். உடலை பார்த்துக்கிறது, டெம்பரேச்சர் பார்த்துக்கிறதுக்கு. சரியா? இந்த மாதிரி தெர்மாமீட்டர் வாங்கி வச்சுக்கலாம். அது காட்டுது பாருங்க, எவ்வளோ காட்டுது.
இப்போ இரண்டு உடம்பு பார்த்தீங்கன்னா எவ்வளோ காட்டுதுன்னு பாருங்கள். முப்பத்தி நாலு டிகிரி காட்டுது, முப்பத்தி நாலு காட்டுது. சரியா? ஆக இதை வச்சுக்கிட்டு நம்ம ஆரம்பிக்கலாம், ஒன்றும் பயப்பட தேவையில்லை. தினமும் ஒரு வேளை மாலையில் காய்கறி நல்லா வேக வைத்த காய்கறியில் தண்ணி மாதிரி எடுத்துடலாம். அதில் வந்து விளக்கெண்ணெய் நிறைய ஊற்றிக்க, தாளித்த விளக்கெண்ணெய் அல்லது தாளித்த நெய், நெய்யில் தாளிச்சிக்கலாம், அல்லது விளக்கெண்ணெயில் தாளிச்சிக்கலாம், அல்லது நல்லெண்ணெயில் தாளிச்சிக்கலாம், பாமாயிலில் கூட தாளிச்சிக்கலாம். அது ஒன்றும் தப்பு கிடையாது. எல்லாமே வயிற்றுக்கு ஒரு வலுவழுப்பையும் நார்ச்சத்தையும் கொடுத்து அந்த மலத்தை வெளியேற்றிட்டே வரும். பச்சை பச்சையாக வெளியே போகும். கடுமையான வயிற்று வலி வந்து வந்து போகும். இப்போ கூட ஒருத்தருக்கு அந்த சிறுநீரக செயல்பாட்டுக்கு நான் கொடுத்துட்டு வரேன். கடுமையான ஓய்வு, வயிற்று வலிச்சு வலிச்சு பச்சை பச்சையாக பச்சை பச்சையாக போகும். அது எத்தனை வருஷத்துக்கு விஷம்னா இருக்கும். ஏற்றுக்கொண்ட பலமான ரசாயனங்கள், ஹெவி ஸ்டீராய்டு, ஹெவி பாய்சன், இதெல்லாம் இருக்கும் அதில். அதெல்லாம் அது வெளியே போகும். அது வெளியே போனதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா விஷயங்களும் நம்ம வந்து ஏராளமான உறுப்புகள் இருக்குது நம்ம உடம்புல. இயற்கை எதுக்கு இவ்வளோ உறுப்பு வச்சுருக்குன்னு தெரியாது. பல கோடி ஆண்டு அது வச்சுருக்குது. இதில் முக்கியமானது வந்து கணையம், கல்லீரல், நுரையீரல், சிறுநீரகம், இதயம், மண்ணீரல், சிறுகுடல், பெருங்குடல், ஆசனவாய், இரைப்பை, இதெல்லாம் இருக்குது. இது போக எல்லா எண்ணற்ற கருவிகள் இருக்குது. இது போக எலும்புகள், எலும்பு மூட்டுகள், எங்கெங்கே எலும்பு இருக்குன்னு பாருங்கள். நம்ம உடம்புல பார்த்தீங்க, இதிலே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விரலையும் நாலு இருக்குது, ஒன்று ரெண்டு மூணு, இதிலே மூணு இருக்குது, மூணு இணைப்பு இருக்குது, மூணாக மடங்குது. ஐ ஐ மூணு பதினஞ்சு. இதில் பார்த்தீங்கன்னா விரலையே பதினஞ்சு வகையான மூட்டு இருக்குது. எத்தனை இருக்குது? இரநூத்தி ஆறு மூட்டு இருக்குன்னு விஞ்ஞானம் சொல்லுகிறது. கடைசியில் நிற்கிறது இரநூத்தி ஆறு. குறிப்பிட்ட வயதுக்கு அப்புறம் ஒரு பதினஞ்சு பதினாறு பதினேழு வயசுக்கு அப்புறம் இவ்வளோ தான் இருக்கும். இதுக்கெல்லாம் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே. இதுக்கு இதுவும் வலுவழுப்பாக இருக்கணும், இதுக்கு தண்ணி போகணும், இதில் வலுவழுப்பாக இருக்கணும். அப்போ ஒரே வழி தூய தண்ணீர், மருந்தடிக்காத வேக வைத்த காய்கறிகள், நன்கு வேக வைத்த காய்கறிகள். ரொம்ப கெட்டு போச்சுன்னா காய்கறி தண்ணி மட்டும்தான். அதில் வந்து கட்டாயமாக எண்ணெய், நெய், எண்ணெய் ஏதோ ஒன்று சேர்த்திருக்கணும். சேர்த்து லேசாக உப்பு காரம் போட்டு சாப்பிட்டுட்டு வரணும். அது வந்து நீங்கள் வயிற்றில் ஓய்வு கொடுத்தாவே, நீரை மட்டும் மருந்து அருந்திட்டு வந்தீங்கன்னாவே முதல்ல மலத்தின் வழியாக பச்சை பச்சையாக போகும். அது வேகமாக வெளியேற்றுறதுக்கு கட்டாயம் ஆறு மாதத்துக்கு மாலை ஒரு வேளையாவது அல்லது ரெண்டு ரெண்டு நாளைக்கு ஒரு வேளை, அதிகபட்சம் மூணு நாளைக்கு ஒரு வேளை, தினமும் ஒரு வேளை மாலை தினம் மட்டும், அதாவது இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு ஒரு முறை, அது மாலை மட்டும் வச்சுக்கலாம். ஆறு மணிக்கு நிறைய சாப்பிட்டோம்னா அது பச்சை பச்சையாக, குறிப்பாக காய்கறி தண்ணி அல்லது காய்கறி கஞ்சி, தண்ணி மாதிரி தான் இருக்கணும். ஒரு அரை பதம் இருக்கலாம். நன்கு ஜீரண சக்தி இருந்தால் மட்டும்தான் கொஞ்சம் கடினமாக சாப்பிட்லாம். ஜீரண சக்தி ரொம்ப குறைவாக இருக்கிறதுனா திரவமாக வச்சுக்கலாம். அது வந்து பீட்ரூட் அரைச்சி தண்ணியாக இருக்கலாம், தக்காளி அரைச்சி தண்ணியாக இருக்கலாம், எது வேணால் இருக்கலாம். ஏதோ ஒரு காய்கறி தண்ணி, எந்த காய்கறி கிடைக்குதோ அந்த காய்கறி சுவையாக இருக்கிறது நமக்கு பார்த்திங்கன்னா நமக்கு இப்போ எப்பவுமே தக்காளி வெங்காயம் நமக்கு சுவையாக இருக்கும். அதே மாதிரி பீட்ரூட்டு இதெல்லாம் அரைச்சிடணும். அரைச்சி நல்லா தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு தண்ணி நல்லா கரைச்சிடணும். சகப்பாக இருக்கும் நல்லா. அதான் அந்த தண்ணியை வந்து வே நெய்யில் போட்டு தாளிச்சிட்டோம்னா கம்முன்னு மணமாக இருக்கும். ஒரு பட்டை கிராம்பெல்லாம் போட்டுக்கலாம், மணமாக இருக்கும். குறைஞ்சபட்சம் இது வந்து குறைஞ்சபட்சம் தேவை. கொஞ்சம் உப்பு காரம் கம்மியாக போட்டுக்கலாம். இதெல்லாம் குடித்து குடித்து பழகணும். நூற்றி எண்பது நாள் குடித்து குடித்து பழகிறப்ப அது என்னென்னா பச்சை பச்சையாக பச்சை பச்சையாக போய் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சம் கடுமையான வலி, கடுமையான ஓய்வு இதெல்லாம் உண்டாக்கும். அதை பற்றி பயப்பட தேவை கிடையாது. இன்னும் உடம்பு ஓய்வுலேருந்து தான் தன்னை சுத்தப்படுத்திக் கொள்கிறது. நல்லா இளைக்கும். அதுக்கப்புறம் ஒரு ஒரு கப்பம் இளைக்காது. இளைக்கலைனாலும் பரவாயில்ல, நாம் எந்திரிச்சு நடமாடுற வரைக்கும் அந்த உடம்பு எல்லா கருவிகளும் சரியானதுக்கப்புறம் தான் எந்திரிச்சு நடமாட வைக்கும். இல்லாட்டா அமைதியாக படுக்க வைக்கும். அதை கண்டு நாம் அச்சப்படவோ அது தேவையில்லை. இயற்கை இப்படி தான் பண்ணும். இது இதெல்லாம் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறப்ப தெரிஞ்சுக்கணும். ஆனால் ஆரோக்கியத்தை பற்றி இரண்டாயிரம் ஆண்டுகளை தமிழர்கள் சிந்திக்கவே இல்லை. அதனால் சிந்திங்க, செயல்படுங்க. ரொம்ப எளிமையான வாழ்க்கை வாழலாம். நோயற்ற வாழ்வுக்கு எது அடிப்படை? வெங்கடேசன் சொல்கிறார், நீருண முறை பூகம்ப மாறுதல்கள். பூகம்ப மாறுதல் தொடர்ந்து நடந்து வரும் இந்த பூமியிலிருந்து பூகம்ப மாறுதல்கள் நடந்து அநேகமாக முடிந்துவிட்ட செவ்வாய் போன்ற ஒரு கோள்களுக்கு மனித சமுதாயத்தை விண்வெளி வாழ்க்கையில் பழக்குவதன் மூலம் அழைத்துச் செல்லும். விண்வெளியை நோக்கி என்ற புத்தகத்தில் எழுபத்தஞ்சாவது பக்கத்தில் இருநூறு பக்கத்திலிருந்து சில பகுதிகளை, எழுபத்தஞ்சாவது பக்கத்திலிருந்தும் இருநூறாவது பக்கத்திலிருந்தும் சில பகுதிகளை நான் நான்காவது அத்தியாயத்தில் கொடுத்திருக்கிறேன். அதில் அமெரிக்க விண்வெளி விஞ்ஞானி ஜெரி பூர்னலே அவர்கள் என்னுடைய தலைமுறை மனித சமுதாயத்திற்கு கோள்களையும் விண்மீன்களையும் கொடுத்தது, அதில் என்னுடைய தொண்டு ஒரு பகுதியாக இருந்தது என்று நான் இப் இறப்பதற்கு முன்னால் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று எழுதி குறி குறிப்பிட்டிருக்கிறார். மேலே குறிப்பிட்டவர்களை நானும் சொல்கிறேன். நாம் அறுநூ எட்நூறு கோடி மக்களும் வாயிரங்கள் தயவுசெய்து ஜீரோ குரோத் மனித தொகையை ஒரு அளவில் நிறுத்தி வை நிறுத்தி வைத்தல் என்ற தவறான கொள்கையிலிருந்து கொள்கையால் அவர்கள் அழிவு பாதையில் தள்ளிவிடாதீர்கள். அறுநூறு கோடி மக்களின் எண்ண முடியாத எண்ண முடியாதது என்பதுதான் என்னுடைய கேள்வி. அறுநூறு கோடி மக்களால் எண்ண முடியாது, அனைத்தும் முடியும் என்பதுதான் என்னுடைய கேள்வி. விண்வெளி சக்தியை பெற்று திருவள்ளுவர் சொன்னபடி யமனை வென்று இந்த அண்டம் முழுவதும் பெருகி வாழ தகுதி பெற்றவர்கள் இந்த அறுநூறு கோடி மக்களும். ஆகையினால் அண்டம் முழுவதும் போவதற்கு நாம் கருவிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இதை பயன்படுத்தி செயற்கை நுண்ணறி செயற்கை நுரையீரல், விண்வெளி ஆர்டிஃபிஷியல் லங், ஸ்பேஸ் லங் கண்டுபிடிச்சாச்சு. நியூட்ரான் ஜம்ப் மாலிகூல், அதை வைத்துக்கொண்டு நாம் மின்சாரத்தை தொடர்ந்து தயாரிக்கலாம், சிறிதளவு தண்ணீரை வைத்துக்கொண்டு. அது போக நிறைய கண்டுபிடிப்பு நம்மகிட்ட இருக்குது. இந்த மாதிரி நிறைய விண்வெளி சக்தி, மறைந்திருக்கிற விண்வெளி சக்தியை பயன்படுத்தி நாம் விண்வெளி எங்கும் போகலாம், பூமியில் மக்களுக்கு உதவி செய்ய முடியும். இந்த மாதிரி புதிய கண்டுபிடிப்பு வரணும். பழையன கழிதலும் புதிய புதிய புதலும், இந்த புதிய கண்டுபிடிப்பு. அப்போ மின்சாரத்தை மலிவாக மக்களுக்கு கொடுக்கணும். அதான் நமக்கு மூளை கொடுத்துருக்கு இயற்கை. சிந்திங்க, செயல்படுங்க. நன்றி.